கழிப்பட்டு தனியார் தங்கும் விடுதி மூன்றாவது மாடியில் தீ விபத்து ஏற்பட்டு தரைத்தளத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட 13 பைக் தீயில் கருகி நாசம். 40 அறைகள் சேதம். அறையில் தங்கியுள்ள 30 பேரை தீயணைப்பு துறையினர் பத்திரமாக மீட்டனர். லிப்ட் ஒர்க் பணி செய்யும் பொழுது மூன்றாவது மாடியில் தீ விபத்து ஏற்பட்டதாக முதல் கட்ட தகவல். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த Kazhipattur Soho Inn OMR தனியார் தங்கும் விடுதியில் நேற்று இரவு லிப்ட் ஒர்க் வேலை நடைபெற்றதாக கூறப்படுகிறது. 3 மாடிகள் கொண்ட தங்க விடுதியில் 40 அறைகள் உள்ளது. இரவு நேரத்தில் மூன்றாவது மாடியில் லிப்ட் ஒர்க் பணி நடைபெற்றதாக கூறப்படுகிறது. 40 அறைகளிலும் ஏசி அறைகள் என்பதால் அப்பொழுது எதிர்பாராத விதமாக மின்கசிவு ஏற்பட்டு தரைத்தளம் மற்றும் மூன்றாம் மாடியில் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் தளத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனங்களிலும் தீ விபத்து ஏற்பட்டு 13 பைக் தீயில் கருகியது. தீயின் வேகம் அதிகரிப்பதால் 40 அறைகளிலும் தீ புகை மூட்டம் பரவியது. நள்ளிரவு 1 மணி அளவில் ஏற்பட்ட தீயினால் சிறுசேரி தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து 40 அறைகளிலும் அறையில் சிக்கி தவித்த 30க்கும் மேற்பட்ட மென்பொருள் தொழிலாளர்கள் மாற்று வழி ஜன்னல் வழியாக பத்திரமாக பாதுகாப்புடன் மீட்டனர். அருகில் உள்ள கட்டணம் இல்லாமல் இருந்ததால் பெரிய அளவில் உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும். பின்னர் 4 மணி நேரம் போராடி சிறுசேரி தீயணைப்பு துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பொதுவாக சென்னை OMR சாலையில் குறுகிய இடத்தில் அதிகளவில் தங்கும் விடுதிகள், அடுக்குமாடி கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகிறது. இதுபோன்ற தீ விபத்து சம்பவங்களில் போதிய பாதுகாப்பு வசதிகள் செய்யப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பொதுமக்கள் மற்றும் தங்கும் விடுதியில் பாதுகாப்பு கருதி பாதுகாப்பு உபகரணங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்பது ஐடி ஊழியர்களின் பிரதான கோரிக்கையாக உள்ளது.
ஏன்னா Kazhipattur fire disease ஒன்றும் இல்லைல்ல, டிசீஸு இன்ஜுரி எதுவும் இல்லை. சரி சரி.
எவ்வளோ பேர் தங்கியிருந்தாங்க இதில்?
பேர்லாம் போட தனியார் ஹோட்டல் போடும் போடாமல் இருக்க முடியாது. நாங்கள்
இப்போ யார்?
எங்களால் முடிஞ்ச.